அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க வாக்கு சுத்தம் உள்ளவங்களா இருக்காங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துறதுக்காக உயிரை கூட கொடுக்கறதுக்கு பயப்பட மாட்டாங்க. தன்னுடைய உழைப்ப மத்தவங்களுக்காக பயன்படுத்துவதில் ரிஷபம் ராசிக்காரங்க சிறந்தவங்களா இருக்காங்க. தன்மானம் மிக்கவங்களா இவங்க இருக்காங்க. பிறரோட மனச புண்படாதவாறு பேசக்கூடிய வல்லமை இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. பயம் அறியாதவங்களா இவங்க இருக்காங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பயப்படவே மாட்டாங்க, தைரியத்தோட இருப்பாங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கறது அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவங்க நல்லவங்க, கெட்டவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க, இவங்க பயப்படவே மாட்டாங்க. எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்மானத்தை விட்டு தராம தைரியத்தோட இருக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. எனக்கு நேரம் சரியில்லை, இவங்க கால்ல போய் உழுவலாமா, இவங்க கையில போய் விழலாமா, இதுக்கெல்லாம் சுத்தமா இடம் கிடையாதுங்க. வாழ்க்கைய எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. தன்மானத்துக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு இவங்க வாழ்றாங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கும் திறமை இவங்களோட பேச்சுல இருக்குதுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல சிந்தனையோட இவங்க வாழ்வாங்க.
பன்னெண்டு ராசிகள்ல உயர்வான எண்ணம் கொண்ட ராசின்னு பார்த்தா நம்மளோட ரிஷபம் ராசிங்க. ரிஷபம் ராசியில கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்க, ரோகிணி மிருகசீரிசம் ஒன்று இரண்டாம் பாதம், இவங்க எல்லாரும் நம்ம ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், மகரம், கன்னி, கும்பம், இவங்க எல்லாரும் நட்பா இருக்கக்கூடிய ராசியா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாராடையும் ஏமாற்றப்பட்டு எல்லாரையும் நம்பி இப்ப நடுத்தருவுல நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்க வாழ்க்கை அருமையா இருக்க போகுதுங்க. இருள் நிறைந்த இவங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. இவங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இன்பம் மட்டும் இவங்க வாழ்க்கையில நினைச்சிருக்க போகுதுங்க. இவங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்தையுமே படிப்படியா நிறைவேற்றிக்க போறாங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ராசியில சுக்கிரனுங்க, தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியனுங்க, குருங்க, தைரிய வீரியஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு, சுகஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க, தொழில் ஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. உங்க வாழ்க்கையே இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமா அருமையா இருக்க போகுதுங்க. தமிழ் மாதங்கள்லயே மிகவும் அருமையான மாதம்னு பார்த்தா அது நம்மளோட ஆடி மாதங்க. ஆடி மாதம் சக்தி வாய்ந்த மாதங்க. இந்த மாசத்துல நீங்க மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டு முறை, பரிகாரம், மனத்தெளிவு எல்லாமே உங்க வாழ்க்கைய பல மடங்கு உயர்த்தக்கூடிய பலனா இருக்குங்க. இந்த மாசத்தை எப்படி பயன்படுத்துறோமோ அதை பொறுத்து தாங்க அடுத்த மாதங்கள் நமக்கு நல்லதா அமையும். ரிஷபம் ராசிக்காரங்களே, காது, மூக்கு, தொண்டை, சளி தொடர்பான பிரச்சனை, மயக்கம், ஆசிடிட்டி போன்றவற்றை சந்திக்க நேரிடுங்க. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க, உடம்ப பார்த்துக்கோங்க. சுபகாரியங்கள்ல இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்க போகுது. குரு பகவானின் பலம் இல்லாவிட்டாலும் தடைகளை நிவர்த்தி செய்யும் காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. தொழிலு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றில உத்வேகமா செயல்படக்கூடிய நேரமா இந்த நேரம் இருக்குதுங்க. உங்களுக்கு பயணங்கள் கிடைக்க போகுது. வெளியூர் போக வாய்ப்புகள் வரப்போகுது. வெளிநாடு சென்று வேலை செய்ய முயற்சி எல்லாம் செய்ய போறீங்க. மாணவர்கள் படிப்புல ஆர்வம் காட்ட போறீங்க. படிப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அதன்படி செயல்பட போறீங்க. சொந்த தொழில் தொடங்க நினைக்கிறவங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. உங்க ஜாதகத்துல என்ன சொல்லுதோ அதன்படி உங்க வாழ்க்கைய வழிநடத்தி செல்லுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்குதுங்க. அதனால அடுத்தவங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த வார்த்தைய பேசலாமா பேசக்கூடாதா அப்படிங்கும் போது ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிக்கோங்க. யார்கிட்ட பேசுறோம், எதற்காக பேசுறோம், என்ன பேசுறோம் அப்படிங்கிறத சிந்திச்சு செயல்படுங்க. கெட்ட நேரத்தை விடுங்க, நல்ல நேரத்துல நீங்க கவனமா இருக்கணும். தாமதமான விஷயங்கள் எல்லாமே தடையில்லாம நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்களோட வாழ்க்கையில ஒரு இடத்தை அடையிறதுக்கு நீங்க நிதானமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். அப்பத்தான் நீங்க உங்க உயர்வான இடத்தை அடைய முடியும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை புரிந்து கொள்ள மாட்டாங்க. மன அழுத்தத்தை தவிர்க்கணுங்க. உங்க மனசை ஒருமுகப்படுத்தி உங்க மனசை திருப்தியா வச்சுக்கோங்க. உங்களோட ஆசைகள் அனைத்துமே நிறைவேறுங்க. இயற்கையை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேறிடும். ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. எல்லாரும் நாம் நினைச்ச மாதிரி இருக்க மாட்டாங்க. அதுக்குன்னு நம்ம கோவப்பட்டா எல்லாமே சரியாகுமா? அப்படிலாம் கிடையாது. நம்ம பொறுப்பாதான் இருக்கணும், பொறுமையா தான் இருக்கணும், நிதானமா தான் இருக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கை அருமையா இருக்கும். ஒரு மனிதனோட தகுதி என்பது நிதானம், பொறுமை. ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறான் அப்படிங்கறத பொறுத்து தாங்க இருக்கு. வயது ஒரு பொருட்டே கிடையாதுங்க. உங்க மனசு தாங்க வயசு. நம்பிக்கையோட இருங்க, உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும். நடந்து முடிந்த விஷயங்களை விட்டுருங்க. எதை நினைச்சா உற்சாகம் பிறக்குமோ அதை மட்டும் மனசுல நினைங்க, டென்ஷன் ஆகாதீங்க. நடைமுறையில எது சாத்தியமோ அதை மட்டும் நம்பி அதை மட்டும் செயல்படுங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். நாளைய நாள் என்பது யாருக்குமே தெரியாது. நாளைக்கு என்ன வேணா நடக்கலாம். இன்னைய நாள் நல்லா இருக்கணும், இன்றைய நாள் நம்ம நல்லா இருக்கணும், அதை மட்டும் மனசுல நினைங்க. நாளைய நாள் இருக்கு என்ற நம்பிக்கையில வாழுங்க. சொந்த பந்தங்கள் பேருக்கு தாங்க இருப்பாங்க. நம்ம கிட்ட நல்லது கெட்டதுக்கு மட்டும்தான் வருவாங்களா வழியா, நம்மளை பத்தி ஒரு துளி கூட யோசிக்க மாட்டாங்க. உங்களுக்கு மட்டும்தான் நல்லது நடந்தா போதாதுங்க. குடும்பத்துல உள்ள எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் சூப்பரா இருக்கும். இந்த மாதம் ராசிநாதன் சுக்கிரன் ராசியில ஆட்சியா இருக்காருங்க. தடைப்பட்ட பணமெல்லாம் உங்க கைக்கு கிடைக்க போகுதுங்க. எதிலையுமே தயக்கமோ பயமோ இல்லாம ஈடுபட்டு வெற்றியை காண போறீங்க. அவசர முடிவுகள் எடுப்பதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஒரு முடிவை எடுக்கும் போது ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு முடிவை எடுங்க. விரும்பத்தகாத ஆசைகள் எல்லாம் உங்க மனசுல வரலாம். ஆசைகளை கட்டுப்பாடோட வச்சுக்குங்க. புதுசா வீடு கட்ட போறீங்க, மனை வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, சொத்துக்களை எல்லாம் புதுசு புதுசா சேர்த்திக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில வெற்றியெல்லாம் கிடைக்க போகுது. தொழிற்ஸ்தானம் மிக பலமா இருக்குதுங்க. தொழில்ல மாற்றம் வரப்போகுது, உத்தியோகத்துல முன்னேற்றம் வரப்போகுது, பூர்வீக சொத்து மூலமா உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. தர்ம காரியங்கள்ல நாட்டம் அதிகரிக்க போகுதுங்க. வியாபாரம் செய்யறவங்க சற்று கவனமா இருக்கிறது நல்லதுங்க.
உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வெல்லாம் தாமதமா கிடைக்கும். நிச்சயமா உங்களுக்கு வர வேண்டிய பதவி உயர்வு உங்களுக்கு வந்து சேருங்க. நீங்க அரசு உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சம்பள உயர்வு தருவாங்க. உங்க தகுதிக்கு ஏத்த அளவுக்கு பதவி உயர்வு தருவாங்க. உங்களுடைய வேலையெல்லாம் நிரந்தரமா மாற போகுதுங்க. வெளிநாடு செல்வதுல எதிர்பாராத சிக்கல் எல்லாம் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நீங்க எதிர்பாலினத்திற்கிட்ட பழகும் போது எச்சரிக்கையா இருக்கணும். அதுதான் ரொம்பவும் முக்கியம். கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதனால ரெண்டு பேரும் கவனமா இருந்துக்கோங்க. வாக்குவாதம் பண்ண வேண்டாங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தவரை அடுத்தவங்களோட பிரச்சனைகள்ல தடையிடாம இருக்கிறது நல்லதுங்க. கடன் கொடுக்கறது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில நீங்க கவனமா இருக்கணும். கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் வந்து குவிய போகுதுங்க. பெண்களை பொறுத்தவரை இந்த மாதம் எதிலையுமே கவனமா செயல்படணுங்க. சுகஸ்தானாதிபதி சூரியன் மிகவும் பலமா இருக்கிறாருங்க. இதனால மாணவர்கள் படிப்புல கவனம் செலுத்துறது அவசியங்க. விளையாட்டுல ஈடுபடும் போது மாணவ செல்லங்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. பொறுப்பா பொறுமையா செயல்படுங்க. நான் ரெண்டு மூணு டிகிரி படிச்சு முடிச்சிட்டேன், என் படிப்புக்கு ஏத்த வேலை கிடைக்கல, என் வாழ்க்கை இப்படியே போயிரும் போலயே அப்படின்னு கஷ்டப்பட்டு இருக்க ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு நீ வரக்கூடிய மாதத்துல நிச்சயமா உங்க படிப்புக்கு ஏத்த வேலை உங்க சொந்த ஊர்லயே கிடைக்க போகுதுங்க. நீங்க ஆசைப்பட்டபடி வேலைக்கு போக போறீங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்க போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் எதுக்காக கஷ்டப்பட்டிருப்பீங்க தெரியுமா? எங்க அப்பா அம்மா எங்களை கடனை வாங்கி படிக்க வச்சாங்க. அவங்க வாங்கின கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியல. எங்க வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருந்தா நாங்க எப்படி எங்களுக்கான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னு தான் நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க உங்க வாழ்க்கையில கண்ணீர் சிந்தனும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. நீங்க சிரிச்சுக்கிட்டே இருக்க போறீங்க. சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களுடைய உத்தியோகம் சிறப்பா இருக்க போகுதுங்க. உங்களுடைய தகுதிக்கு ஏத்த அளவுக்கு உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, முப்பது வயசு ஆயிருச்சு, தலைமுடி நரைச்சு போச்சு, எங்களுக்கு வாழ்க்கை துணை கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா, இல்ல நாங்க கடைசி வரைக்கும் தனிமரமாவே இருக்கணுமா அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்க ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுது. உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்க போகுதுங்க. புதுசா தொழில் தொடங்க போறீங்க. பூர்வீக ரீதியாக இருந்த சொத்து பிரச்சனையால நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் எல்லாம் உங்க கையில வந்து சேர போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. நீங்க படிச்சு முடிச்சுட்டு நான் வேலைக்கெல்லாம் போக மாட்டேன், போனா வந்து தனியார் வேலைக்கு தான் போகணும் அப்படிங்கிறது கிடையாது, நான் அரசு வேலைக்கு போய் தான் ஆகணும், எனக்கு அரசு உத்தியோகத்துல போயிட்டு அரசு சம்பளம் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற முயற்சியில முழு மனதோட ஈடுபட்டு இருந்திருப்பீங்க. உங்க முயற்சிகள் எல்லாம் வீண் போகாது. வரக்கூடிய காலங்கள்ல நீங்க அரசு தேர்வு எழுதி அரசு தேர்வுல வெற்றி அடைந்து வெற்றியாளரா வரப்போறீங்க. உங்க வாழ்க்கையே அவ்வளோ அழகா இருக்க போகுதுங்க. உங்களுடைய கனவுகள் அந்த அளவுக்கு அழகா இருக்கும். நான் இந்த உலகத்துல பிறந்தேன், ஏதோ பிறந்த ஏதோ வாழ்ந்தா அப்படின்னு இருக்கக்கூடாது. சாதிக்கணும், முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற மனதோடு தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய விடாமுயற்சிக்கு நிச்சயமா வரக்கூடிய காலங்கள்ல பலன் கிடைக்கும். கோர்ட் கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரப்போகுது. மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போறீங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. பிரச்சனை இல்லாத நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ போறீங்க. எல்லாம் அவன் செயல். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட நிறம் என்ன பாத்தீங்கன்னா பச்சை நிறம், ஊதாம் நிறங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் தென்மேற்கு, வடகிழக்குங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த பழமொழியை கடைபிடிச்சா உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. பழமொழி என்னன்னு பாத்தீங்கன்னா மாதா பிதா குரு தெய்வங்க. இந்த பழமொழியை கடைபிடிங்க, உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா அம்மா தான் அப்பா யார் அப்படிங்கறத சொல்றாங்க, அப்பா தான் குருவை காட்டுறாங்க, குரு தான் தெய்வத்தை காட்டுறாங்க. இந்த மாதிரி தாங்க அம்மா சொல்றதை கேட்டு அப்பா சொல்ற வழியில போயிட்டு குரு சொல்றத செயல்படுத்திட்டு தெய்வத்தை வணங்கிட்டு பொறுப்பா பொறுமையா வாழ்ந்தீங்கன்னு வச்சுக்க உங்க வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. வெற்றி மட்டும் நிலைச்சிருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் மாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் எந்த காரியத்திலும் அவசர முடிவு எடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. கவனமா முடிவெடுங்க. திட்டமிட்டபடி காரியங்களை செஞ்சு முடிக்க போறீங்க. பண வரத்து தாமதமாக போகுது, கொஞ்சம் பார்த்து பொறுமையா நடந்துக்கோங்க. சூரியனை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தடைகளுமே காணாம போயிரும். உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். முக்கியமான பணிகளை செய்யும் போது கொஞ்சம் தாமதம் வரதான் செய்யும். அதை நினைச்சு கவலைப்படாம பாத்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோட செயல்படுங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வீண் விவகாரங்கள்ல தலையிடாம ஒதுங்கி இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. மத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது கவனமா இருக்கணுங்க. குருவின் பார்வை ராசியின் மீது படுறதுனால உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. மனசுல மகிழ்ச்சி உண்டாக போகுது. நீங்க ஆசைப்பட்டபடி அனைத்து விஷயங்களையுமே செஞ்சு முடிக்க போறீங்க. உங்களுடைய கனவுகள் நிறைவேற போகுதுங்க. புதுசா வீடு கட்டுவீங்க, நிலம் வாங்குவீங்க, நகை நட்டு வாங்குவீங்க, திருமணம். அடுத்ததாக மிருகசீரிசம் ஒன்று இரண்டாம் பாதங்க. உங்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாசம் தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு கடினமா உழைச்சு முன்னேற்றம் அடைய போறீங்க. எதிர்பார்த்தபடி வியாபாரத்துல முன்னேற்றம் வரப்போகுது. உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்க போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பாராட்டு கிடைக்க போகுது. கலைத்துறையினர்களுக்கு கலை திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. மாணவ குழந்தைங்களை பொறுத்தவரை கல்வியில நல்ல மதிப்பெண் பெற போறீங்க. இதர நடவடிக்கைகள்ல கலந்து கொண்டு அதுலயும் வெற்றி அடைய போறீங்க. விளையாட்டு போட்டிகள்ல கலந்து கொண்டு அதில் முதல் பரிசு பெற்று உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில இனி தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கவலைகளும் காணாம போயிருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.